இந்த உடல் கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய பாடி டீடாக்ஸ், உடல் எடை குறைத்தல்னு சொல்லக்கூடிய வெயிட் லாஸ், நோய் நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய டிசீஸ் ரிவர்சல், ஆரோக்கிய நிறைவுன்னு சொல்லக்கூடிய ஜெனரல் வெல்னஸ், இவை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் தெராப்பின்னு சொல்லக்கூடிய இந்த பட்டினி வைத்தியத்தோடு கனெக்ட் ஆகி இருக்கிறது. இந்த பட்டினி வைத்தியம்னு சொல்லக்கூடிய ஃபாஸ்டிங் தெராப்பிக்கு மற்றொரு பெயர் உண்டு. அதற்கு பெயர் வந்து மெட்டபாலிக் ரீசெட்டிங்னு சொல்லுவோம். அதாவது வளர்ச்சிதை மாற்ற சீரமைப்பு சிகிச்சை. இந்த சிகிச்சை வந்து நம்ம உடல்ல வந்து எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கிறதோ அதே அளவுக்கு பக்க விளைவுகளை கொடுக்கும். இதை நாம வந்து முறைகேடாக பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா, இதை யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த 19 வயதை தாண்டிய எந்த ஒரு நபரும் எடுத்துக்கொள்ளலாம். யார் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் விமன், அதாவது கர்ப்பமுற்ற பெண்கள், அதே மாதிரி பிரஸ்ட் ஃபீடிங் விமன் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகளும் இளம் வயதினர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சில்ட்ரன் அண்ட் டீனேஜர்ஸ் இந்த சிகிச்சையை எடுத்துக்க கூடாது. இந்த டயபெட்டிஸ், கிட்னி டிசீஸ் இருக்கக்கூடியவங்க, ஈட்டிங் டிசார்டர்ஸ் இருக்கக்கூடியவங்க இந்த சிகிச்சை எடுத்துக்க கூடாது. ஸோ இந்த ஒரு ஃபாஸ்டிங் தெராப்பியை நீங்க ஸ்டேஜ் வைஸ் பிராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா மேக்சிமம் பெனிஃபிட்ஸ் உங்களால 100% வந்து அச்சீவ் பண்ண முடியும். இதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பிகினர்ஸ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இதுல வந்து ஒரு 12 to 14 hours வந்து ஃபாஸ்டிங் நீங்க இருக்கலாம் மிக எளிமையாக. அதாவது இன்னைக்கு நைட்டு நீங்க வந்து உணவை வந்து 9 மணிக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் பகல்ல வந்து காலையில 9 மணிக்கு நீங்க உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடைப்பட்ட 12 மணி நேரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய Intermittent ஃபாஸ்டிங் பீரியடாக இருக்கும். 3 to 4 times a week, வாரத்திற்கு 3 முதல் 4 நாட்கள் இந்த பயிற்சியை செய்துக்கிட்டே வாங்க ஒரு மாதத்திற்கு. இரண்டாவது நிலைக்கு நீங்க போகும்போது 16 முதல் 24 மணி நேரம் ஃபாஸ்டிங் 2 முதல் 3 முறை வாரத்திற்கு நீங்கள் செய்யணும். மூன்றாவது பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் ஃபாஸ்டிங் லெவல் 48 மணி நேரம் முதல் 72 மணி நேரம் வரைக்கும் 1 அல்லது 2 முறை மாதத்திற்கு இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த ஃபாஸ்டிங் தெராப்பி நாம மேற்கொள்ளும் போது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல எஃபெக்ட்ஸ் ஒரு பக்கம் நடந்த போதிலும் மற்றொரு பக்கம் வந்து இந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்சஸ் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில என்ன ஆகும்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிற முக்கிய உறுப்புகள் எல்லாமே வந்து பாதிப்பை சந்திக்கும். ஸோ இதை வந்து என்ன சொல்லுவோம்னா அட்ரோபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அட்ரோபி கண்டிஷன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மினரல்ஸ் பற்றாக்குறையினால என்ன ஆகும்னா ப்ராப்பரான ஃபங்க்ஷனிங் அந்த இடத்துல வந்து ஆர்கன்ஸ்ல நடக்காது. ஸோ அட்ரோபி அப்படின்ற இந்த செல்லுலார் டெத் வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுப்புகள்ல நடைபெறும் போது அந்த உறுப்பு வந்து சிதலமடைந்து விடும். ஆகவே முறையாக ஒரு இயற்கை மருத்துவனுடைய பரிந்துரையின் பேரில் நீங்க இந்த சிகிச்சையை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சிகிச்சை முழுமையாக பலனை தரும். மேலும் இந்த ஃபாஸ்டிங் தெராப்பி சம்பந்தமாக சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுடைய கமெண்ட் செஷன்ல நீங்க போடுங்க, அதற்கான ஆன்சர்ஸை நான் கொடுக்குறேன். நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.